தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் அறுபத்தி ஒன்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருநெல்வாயில் அரத்துறை. இறைவன் உச்சி நாதேஸ்வரர், இறைவி உச்சியார், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். கல்வாயிலுங் கதிர்மாமணியுங் கலந்து உந்தி வரும் நிலவி நிவவின் கரை மேல் நெல்வாயில் அரத்துறை நீடு புரையும் நிலவின் மதிசூடிய நின்மலனே. நல்வாயில் செய்தார் நடந்தார் உடுத்தார் நரைத்தார் இறந்தார் என்று நானிலத்தில் சொல்லாய் கழிகின்றது அறிந்து அடியேன் தொடர்ந்தேன் உய்யப் போவது ஓர் சூழ் சூழல் சொல்லே. கரிமாமிளகும் மின்மன் மரமும் மிக உந்தி வரும் நெல் நிவவின் கரைமேல் நெறிவார் குழலார் அவர் காண நடஞ்சை நெல்வாயில் அரத்துறை நின்மலனே. வரிதே நிலையாதையும் மண்ணுலகின் நரணாக வகுத்தனை நான் நிலையேன் பொறிவாயில் இவ்வைந்தினையும் அவிய பொருது உன்னடியை புகுஞ்சுழல் சொல்லே. புற்று காடு ஹரவும் ஹரைகார்த்து உகந்தாய் புனிதா பொறு வெல்விடை ஊர்தியினாய் என்றே ஏற்றே ஒரு கண் இளன் என்னை அல்லால் நெல்வாயில் அரத்துறை நின்மலனே. மற்றேல் ஒரு பற்று இலன் எம்பெருமான் வண்டார் குழலாள் மங்கை பங்கினனே. அற்றா பிறவி கடல் நீந்தி ஏறி அடியேன் உய்யப் போவது ஓர் சூழல் சொல்லே. ஓடு ஓடுயர் கோங்கு ஹலர் வேங்கை ஹலர் மிக உந்தி வரும் நிலவின் நிபவின் கரை மேல் நீடு நீயிடு உயர் சோலை நெல்வாயில் அற துறை நின்மலனே. நினைவார் மனத்தாய் ஓவோடு ஓவொடு புழல் கரையாம் இளமை உறங்கியூர் விழித்தால் ஒக்கும் இப்பிறவி வாடியிருந்து வருத்தல் வருந்தல் செய்யாது அடியேன் உய்யப் போவது ஓர் சுழல் சூழல் சொல்லே. உளவும் முகிலில் தலை கக்குரு குளிய உயர்வேயொடு இழி நில நிவவின் கரைமேல் நிலவும் மயிலார் அவர்தாம் பயிலும் நெல்வாயில் அரத்துறை நின்மலனே. புலனைந்தும் மயங்கி அகங்குளைய பொருவேல் ஓர் நமன் தமர் தாம் பரலிய அளமந்து மயங்கி அயர்வதன் முன் அடியேன் உய்யப் போவது ஓர் சூழல் சொல்லே. ஏலம் இளமங்கம் எழில் கனகம் மிக உந்தி வரும் நிவவின் கரைமேல் நீலம் மலர் பொய்கையில் அன்னமளி நெல்வாயில் அறத்துறையாய் ஓரு நெல் வாழ் ஊன்ற வருந்தும் உடம்பு இதனை மகிழாது மகிழாது அழகா அளந்தேன் இனியான் ஆளன் நிழலில் அமர்ந்தாய் அமரா அடியேன் உய்யப் போவது ஓர் சூழல் சொல்லே. சிகரம் முகத்தில் திரளார் அயிலும் மிக உந்தி வரும் நிவவின் கரைமேல் நிகர் இல் மயிலார் அவர்தாம் பயிலும் நெல்வாயில் அரத்துறை நின்மலனே. மகரக் உளையாய் மணக்கோலம் அதே பிணக்கோலம் அதாம் பிறவியுதான் அகரம் முதலின் எழுத்து ஆகி நின்றாய் அடியேன் உய்யப் போவது ஓர் சூழல் சொல்லே. நின் தின்தேர் நெடுவீதி இலங்கையர்கோன் திரு திரள் தோள் இரு பக்தும் தெரித்து அருளி எண்டு ஆடு நெடு வயல் சூழ் புறவின் நெல்வாயில் அரத்துறை நின்மலனே. பண்டே மிக நான் செய்த பாக்கியத்தால் பரஞ்சோதி நின்னாமம் பயிலப் பெற்றேன். அண்டா அமரர்க்கு அமரர் பெருமான் அடியேன் உள்ள போவது ஓர் சூழல் சொல்லே. மானா உருவாகி ஓர் ஓர் மண் அளந்தான் மலர் மேலவன் நேடியும் மாண்பு அறியாய் நீள் நீள் முடிவானவர் வந்து இறைஞ்சும் நெல்வாயில் அரத்துறை நின்மலனே.
வானார் நுதலார் வளைபட்டு அடியேன் பலவின் கணியி அது போல்வதன் முன் ஆணொடு பெண்ணாம் உருவாகி நின்ற அடியேன் உய்யப் போவது ஓர் சூழல் சொல்லே. நீர் ஊரும் நெடுவாயல் நெடுவயல் சூழ் புறவின் நெல்வாயல் அரத்துறை நின்மலனை தேர்வூர் நெடு வீதி நன்மா மடமலி தென் நாவலர்கோன் அடித்தொண்டன் அணியாரூரன் உரைத்தன நற்றமிழின் மிகுமாலை ஓர்வத்து இவை கற்று வல்லார் கார்வூர் களிவண்டு அரையானை மன்னர் அவராய் ஓர் வெண்முழுது ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.